அனைத்து முதலியார் வேளாளர் தங்கத்தின் பேரவை தொடர்பாக அவருக்கு சமுதாயம் பல்வேறு பட்டங்களாக தீர்ந்து கொண்டிருக்கின்றது உதாரணத்துடன் திருச்சி முதல் சென்னை வரை முதலியார் என்ற பட்டத்தோடும் திருச்சி முதல் கன்னியாகுமரி பிள்ளைமார் என்ற பட்டத்தோடும் திருச்சி முதல் கவுந்தர் என்ற பட்டத்தோடும் மற்றும் வெள்ள சட்டியார் போன்ற பல்வேறு பட்டங்களை கொண்ட நம் சமுதாயம் அடுத்த வருடம் மே மாதத்தில் நம்முடைய சமுதாய ஒருங்கிணைப்பு மாநாடு நடைபெற இருக்கிறது சென்னையிலே இதில் பட்டங்களை எரித்து அனைவரும் ஒன்றே என்ற ஒரு குறிக்கோளோடு அந்த மாநாட்டிலே கலந்து கொண்டு விழாவை நாம் சிறப்பு இந்த நேரத்தில் ஏற்றுக்கொள்கின்றோம் அது மட்டுமல்ல வாங்கல் நம்முடைய சமுதாயம் இன்று அடிமைப்பட்டுக் கொண்டிருக்கின்றது அதற்கு முக்கிய காரணம் நம் சமுதாயத்திலே ஒற்றுமையிலே முக்கிய காரணம் எட்டரை கோடி மக்கள் கொண்ட சமுதாயத்திலே நம்முடைய சமுதாயம் இரண்டு கோடி மக்களுக்கு மேல் இருக்கிறார்கள் ஆனால் அதற்கேற்ற அரசியல் நமக்கு பாதுகாப்போ மற்ற விஷயங்களும் இருக்கிறதா என்றால் ஒரு கேள்வி தான் இப்படியே போனால் அடுத்த தலைமுறைக்கு நம் சமுதாயம் எப்படி இருக்கும் என்பது தெரியாமல் வரலாறு தெரியாமல் போய்விடும் ஏனெனால் ஒரு காலத்திலே அனைத்து துறைகளிலும் நாம் தான் முன்னோடியாக இருந்தோம் விஜயங்க செங்கல்பட்டியிலே ஒரு அறுநூறு ஏக்கர் வேதாச்சாரம் புதியார் கொடுத்தா இன்றைக்கி வந்து ஒரு அரசு மருத்துவக் கல்லூரி கட்டியிருக்கிறாங்க ஆனால் அந்த மருத்துவக் கல்லூரிக்கு ஒரு வேதாச்சலம் முதலியார் என்ற பெயர் வைக்கணும்னு அரசு கிட்ட கோரிக்கை வைத்திருக்கிறோம் இது வரைக்கும் அவங்க ஒன்றும் பண்ணலை மாதிரி நெய்வேலியில் பார்த்தீங்கன்னா ஒரு எழுநூறு ஏக்கர் வந்து ஜம்பலிங்க முதலியார் தான் இது சூழல் கொடுத்துருக்குறாங்க மணிலி ராமகிருஷ்ணன் முதலியார் பார்த்திங்கன்னா இன்றைக்கு வடக்கெனில் மிகப்பெரிய தொழிற்சாலை உருவாகுவதற்கு மனித ராமகிருஷ்ணன் தான் முக்கிய காரணம் அவள் அன்றைக்கி இலவசமாக இடம் கொடுக்கலன்னா இந்த மாதிரி நடந்திருக்காரு இன்னொன்று ராயபுரத்திலே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம தலை இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா நானூற்றி ஏக்கர் ஆரம் ராமசாமி முதலியார் என்றவர் தான் கொடுத்துருக்கிறாரு எல்லாமே வந்து இலவசமாக தான் கொடுத்திருக்காங்க ஆனால் அதற்கு ஏற்றாமல் மற்ற சமுதாயங்கள் வாடுவதற்காக நாம் வழிவகை தவிர நம் சமுதாயம் வாடுவதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கை நாம் எடுக்க முடியவில்லை அதனால் இந்த மாநாடு அனைவருக்கும் ஒரு முறையாக இருக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் ஐயாவின் குரு நாங்கள் அனைவரும் கேட்டுக்கொள்கின்றோம் இது மட்டுமில்லை இன்றைக்கு திராவிட தேசியம் தமிழ் தேசியம் என்ற பல்வேறு பேர் நாங்கள் தான் உருவாக்குவோம் என்று கூறுகிறார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டிலே நரேந்திர மொழியாரை உருவாக்கியதால் இந்த திராவிட இயக்கம் அன்றைக்கு திராவிட சங்கம் பிற்காலத்தில் நீதி கட்சியாக மாறி அதுக்கப்புறம் பெரியார் காலத்தில் திராவிட கழகம் அண்ணா காலத்தில் திமுக அந்த புரட்சி தலைவர் காலத்தில் வந்து அண்ணா திருக்கா போட்ட பல்வேறு அமைப்புகள் உருவாகின இந்த திராவிட இயக்கத்துக்கு ஆணி என்று சொன்னால் நடையற்ற மொழியார் இல்லை என்றால் இந்த திராவிட இயக்கமே கிடையாது மற்றொரு விஷயம் என்ன சொன்னால் தமிழ் தேசியம் என்று பல்வேறு பேர் சொல்கிறார் அக்காலத்தில் கியாபி விஸ்வநாதப்பினி அவர்கள் தமிழ் தேசியத்தை தான் முதல் முதல் உருவாக்கியவர் அவர்தான் தமிழுக்கு தனி தயக்க வேண்டும் என்று கேட்டவர் தமிழ் மொழியை காக்க வேண்டும் என்று பாடுபட்டவர் இன்றைக்கு காலகட்டத்தில் தமிழ் மொழி தென்மொழியாக மாறுவதற்கு அக்காலத்திலே மறைமுள்ளி அடிகளார் திருவிக்கா அவர்கள் சிஆாப்பி விஸ்வநாதனர்கள் போன்றோர் நாமக்கல் கவிஞர் போன்றவரெல்லாம் பாடுபட்டதுனால் தான் இன்றைக்கு தமிழ்மொழி தென்மொழி கிடைத்ததே தவிர மற்றவர்களால் கிடைத்தது என்பது தவறான விஷயம் அதற்காக நாங்கள் அரசாங்கத்துக்கு குறை கூறவில்லை நம்முடைய சமுதாயத்திற்கு கொடுக்க வேண்டிய அந்த ஒருங்கிணைப்போ மற்ற விஷயங்களோ மற்ற சமுதாயத்துக்கு கொடுப்பதற்கோ கொடுப்பதில்லை சின்ன சின்ன ஒரு அமைப்புலாம் பார்த்தீங்கன்னா ஒரு போராட்டம் பண்ண ஒன்று அவங்க ஒரு உள்ஒதுக்கீடு கொடுக்குறாங்க மற்ற விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க நாங்கள் இந்த நேரத்தில் ஐயாவின் உருவத்தில் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் நாம் அனைவரையும் ஒருங்கிணைத்து பின்பற்ற படுத்தீங்கன்னா ஒரு உள்ஒதுக்கீடு வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம் ஏன்னா ரெண்டரை கோடி மக்கள் இருக்காங்க இப்போ வந்து கவுண்டரில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கோடி எட்டு பர்சன்டேஜ் ஆதிவாசன் கூட சொல்லியிருக்காங்க போன வாட்டி எடுக்கிறதுல அதே மாதிரி பிள்ளை மாதிரில் பார்த்திங்கன்னா ஒம்பது பர்சன்டேஜ் இருக்குது மதுலையாரில் பத்து பர்சன்டேஜ் இருக்குது ஒரு நாலு பர்சன்டேஜ் இருக்கு கணக்கு போட்டிங்கன்னா முப்பத்தி ரெண்டுக்கு முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் நாங்கள் ஆணித்தரமாக சொல்ல முடியும் கணக்கெடுப்பில் இவ்வளோ பெரும்பான்மையான மக்களுக்கு உரிய பாதுகாப்பு இல்லை அரசியலே ஒரு நல்ல ஒரு பங்கு கொடுக்க முடியல இந்த நேரத்தில் அனைத்து கட்சியும் நாங்கள் கேட்டுக்கொண்டு அது திமுகவாக இருக்கட்டும் அஇஅதிமுகவாக இருக்கட்டும் காங்கிரஸாக இருக்கோம் பாஜகவாக இருக்கட்டும் எங்கள் சமுதாயத்திற்கு எங்கள் வெளிய பங்கு கண்டிப்பாக அதேபோல் வேளாளர் பெயர் பாரம்பரியம் மிக்க மூவாயிரம் வருட வேளாம்பரிய அந்த பாரம்பரியம் மிக்க பேரை எங்கள்கிட்ட ஒரு இது விட கேட்காமல் மாட்டுத் தம்பரை எடுத்து கொண்டு கொடுத்தாங்க இதை வந்து மண்மையாக நாங்கள் கற்றுக்கொண்டிருக்கிறோம் ஐயா மோடிஜி அவர்களையும் இந்த நேரத்தில் நாங்கள் ஒரு வேண்டுகோள் விடுக்கின்றோம் தமிழக அரசியும் ஒரு வேண்டுகோள் விடுக்கின்றோம் எங்கள் பெயர் மீண்டும் எங்களுக்கு நீங்கள் அதில் அவங்களுக்கு வந்து கொடுத்து அந்த பெயரை மீட்டு எங்களுக்கு திருப்பி தர வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம் ஏன்னா ஒரு பெயர் கொடுக்கறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி வச்ச இந்த பெயர் வேளாளர்கள்ன்றது அக்காலத்திலே வேளாண்மை செய்த கோவில் கொண்டவர்கள் வெள்ளத்தை அணை கட்டி வெள்ளாளர் என்ற பெயரும் வேளாளர் என்ற பெயரும் உட்ட எங்களோட பெயரை எந்த ஒரு இதுவும் இல்லாமல் மற்ற சமுதாயத்தை கொடுப்பது மிக தவறான விஷயம் அதற்காக இந்த மாநாட்டின் மூலமாக போராடவும் நாங்கள் தயாராக இருக்கிறோம் மற்ற அனைத்து விஷயத்திலும் எங்களுடைய அடுத்த ஜென்ரேஷன் அடுத்த நடைப்படைக்கு இந்த வரலாறுலாம் தெரியணும்ன்றது தான் எங்கள் முக்கிய பங்கு அதனால் இந்த ஐயாவோட பூஜை குரு பூஜையில் தமிழ்நாடு அத்தனை சமுதாயம் நம்ம பட்டங்களை கொண்ட அனைத்து சமுதாய மக்களும் ஒன்றிணைத்து இந்த சமுதாய ஒன்றி மாநாட்டிற்கும் கலந்து கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு இதில் அனைவரும் ஒன்று சேர்ந்து பணி செய்வது எங்களுடைய கடமை என்பதை கேட்டுக்கொள்கிறேன் நன்றி